வேற எங்கேயுமே கிடைக்காத டிஷ் எல்லாம் இங்க கிடைக்குமா. ரீசெண்டா திருத்துறைப்பூண்டி அட்டி கேஃப் வந்ததும் அங்க டீ தான் ஃபேமஸ்னாங்க. அதனால டீ குடிச்சா சூப்பரா இருந்தது. அப்புறம் இது எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் சிக்கன் மோமோஸா சாப்பிட்டேன், வேற லெவல்ல இருந்தது டேஸ்ட். அப்புறம் அட்டி special crispy chicken and cheese burger சாப்பிட்டேன். ரொம்பவே அடிக்ட் ஆயிடுவீங்க இது சாப்பிட்டீங்கன்னா. பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ஓகேவா இருந்ததுங்க. அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப சூப்பரா இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் சிக்கன் நக்லெட்ஸ் பெரியவங்களோட சின்னவங்களுக்கு பிடிக்கும். சிக்கன் லாலிபாப் பாத்தீங்கன்னா அந்த மயோனஸோட சாப்பிடும்போது அல்ட்டியா இருந்ததுங்க. அப்புறம் crispy chicken popcorn, crispy chicken chips, இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க கொடுக்க சாசஸ் மட்டும் இல்லாம அந்த கறி வெந்த விதங்க சூப்பரா இருந்தது. அப்புறம் இந்த கடையில கிறிஸ்பி சிக்கன் லெக்லாம் மஸ்ட் ட்ரை, மறந்துடாதீங்க. சிக்கன் சீஸ் பால்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜூசியா சாப்பிட டேஸ்டாவே இருந்தது. அப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த நண்டு லாலிபாப் தான். இந்த கடையோட பெஸ்ட்னு கண்டிப்பா இதை தாங்க நான் சொல்லுவேன். அப்புறம் கடைசியா ஃபலூடா சாப்பிட்டேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் திக் ஷேக் கூடவே வேஃபில்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்குங்க. நான் சொன்னது வெறும் காவாசி தான், இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. நீங்க திருத்துறைப்பூண்டில டிஃபரெண்டா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அனிஃபா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. அப்புறம் ஆன்லைன் ஆர்டர், டோர் டெலிவரி எல்லாம் உண்டுங்க.